வீட்டில் பணமழை பொழிய உப்பு ஜாடிக்கு கீழ் இந்த பொருளை மட்டும் வையுங்கள். அது என்ன பொருள் என்பதை பார்ப்பதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவின் இறுதியில் அந்த ஒரு பொருள் என்னவென்று கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வ வளம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்றைய நிலையில் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இது. ஒவ்வொரு மனிதனின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது. அதனால்தான் பணம் தேவையை அதிகரிப்பதற்கு மக்கள் சில பரிகாரங்களை செய்து வருகின்றனர். அதுபோல இந்த பதிவின் மூலம் சில பரிகாரங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த பதிவை தெளிவாக கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உப்பு என்பது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் என்றே சொல்லலாம். அதனால்தான் வீட்டு கிரகப்பிரவேசம் நடைபெறும் போது கல்லுப்பை பயன்படுத்தி வருகிறார்கள். நம் வீட்டில் இருக்கும் கல்லுப்பானது சகல செல்வங்களையும் அள்ளித்தரும் ஐஸ்வர்யமாக கருதப்படுகிறது. அதனால் நீங்கள் கல்லுப்பை வீட்டில் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை வைத்துதான் வீட்டில் செல்வ வளம் உண்டாகும். கல்லுப்பு மகாலட்சுமியின் வடிவம் என்பதால் இதை வீட்டில் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கும். நாம் நின்று சமைக்கும் போது கிழக்கு பார்த்துதான் சமைக்கின்றோம். அப்போது நமக்கு வலது புறமாகத்தான் உப்பு ஜாடி இருக்க வேண்டும். இப்படி வலது புறமாக உப்பு ஜாடியை வைப்பதால் வீட்டின் செல்வ வளம் பெருகும். அதேபோல் உப்பு ஜாடியை பிளாஸ்டிக் பொருட்களில் கொட்டி வைக்கக்கூடாது. மாறாக உப்பை மண் பானையிலோ அல்லது பீங்கான் ஜாடியிலோ வைக்கலாம். கல் உப்பு இருக்கும் ஜாடி எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். கல்லுப்பு ஜாடியை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சுத்தம் செய்யக்கூடாது. மேலும் உங்கள் வீட்டில் பணம் மழை பொழிய உப்பு ஜாடி வைக்கும் இடத்தில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மேல் உப்பு ஜாடியை வையுங்கள். 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மேல் உப்பு ஜாடியை வைக்கும் போது நாணயத்தையே சிம்மாசனமாக கொண்டு அதன் மேல் மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருப்பதாக நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதன் காரணமாக நாம் உப்பு ஜாடிக்கு கீழ் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கும் போது வீட்டில் இருக்கும் கடன் தொல்லை நீங்கி பணம் மழையாக பொழியும். கல் உப்பு ஜாடியில் இந்த பொருளை வைத்தால் பண வரவு அதிகரிப்பதோடு கடன்கள் அடையும், வீண் செலவும் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக கேட்டவங்களுக்கு நன்றி, வணக்கம்.